சமீபத்துல இந்திய அரசியல் சூழல்ல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் வந்து தென்னிந்திய மாநிலங்கள்ல அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதுக்கு எதிராக பல்வேறு மாநில முதல்வர்களை ஒருங்கிணைத்து போராட்ட முனையில அடித்தளமிட்டிருக்காரு. இந்த முடிவு இந்திய கூட்டாட்சி மற்றும் ஜனநாயகத்துக்கு ஒரு சவாலா மாறுமா? இந்த கூட்டணியோட அரசியல் தாக்கம் என்ன? தொகுதி பங்கீடு விவகாரம் தெற்கு மாநிலங்கள்ல எப்படி பாதிக்கும்? இதை பத்தின விரிவான செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தொகுதி மறுசீரமைப்பு செய்ய பாஜக தீவிரம் காட்டிட்டு வருது. இதனால தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை வந்து குறையும் அப்படின்ற அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செய்தியாளர்களிட்ட பேசியிருந்த தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொகுதி சீரமைப்பு தொகுதி மறுசீரமைப்புன்ற பேர்ல தென்னிந்தியாவோட தலைக்கு மேல ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்கு. தமிழகத்துல தற்போது முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள் இருக்கு. இதுல எட்டு தொகுதிகளை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். இனி தமிழகத்துல முப்பத்தி ஒரு தொகுதிகள் தான் இருக்கும் அப்படின்ற சூழல் உருவாகும். அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்கள்ல இருந்து அதிக பிரதிநிதிகள் இருப்பாங்க. இதனால நாடாளுமன்றத்துல நமக்கான பிரதிநிதிகள் துவம் வந்து குறைஞ்சிரும். அதனால அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்படும்னு தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தொகுதி மறுசீரமைப்பு குறித்து நாடாளுமன்றத்துல பிரதமர் வந்து தெளிவாக தான் கூறியிருக்காரு. தொகுதி மறுசீரமைப்பு விகிதச்சாரப்படி அடிப்படையில தான் நடைபெறும். அதனால நாட்டுல எந்த மாநிலத்துக்கும் பாதிப்பு ஏற்படாது. இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் வந்து மக்கள் கிட்ட தவறான தகவலை தெரிவிச்சு துரோகம் செஞ்சுட்டு இருக்காருன்னு தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கு அடுத்ததா ஐந்தாம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றுச்சு. இதுல பாஜக, தமாக, நாதக உள்ளிட்ட கட்சிகள் வந்து கலந்துக்கல. இடதுசாரிகள் காங்கிரஸ், அதிமுக, விசிக, தவெக, அமமுக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து பங்கேற்றிருந்துச்சு. கூட்டத்துல பேசியிருந்த முதல்வர் ஸ்டாலின் வந்து தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்ற கத்தி வந்து தமிழ்நாட்டுக்கு மேல தொங்கிட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுமே குறைக்கப்படுறதுக்கான அபாயம் ஏற்பட்டிருக்கு. தற்போது இருக்கக்கூடிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் தொடர்ந்துச்சுன்னா மறுசீரமைப்போட சமயத்துல எட்டு மக்களவை இடங்களை வந்து இழக்க நேரிடும். அதே நேரம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வந்து எட்நூத்தி நாற்பத்தி எட்டா உயரப்பட்டதால கூடுதலா இருபத்தி ரெண்டு இடங்கள் வந்து கிடைக்கணும். ஆனா தற்போதைய மக்கள் தொகையோட அடிப்படையில மறுசீரமைப்பு செஞ்சாங்கன்னா பத்து தொகுதிகள் தான் கிடைக்கும், பன்னெண்டு தொகுதிகளை வந்து இழக்க நேரிடும். இந்த இரு முறைகளிலுமே நமக்கான பிரதிநிதித்துவம் வந்து குறைகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலங்களுக்கு கூடுதல் பிரதிநிதித்துவம் வந்து கிடைக்கும். இதனால இந்த சதியை நாம முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கடுத்ததா கூட்டத்துல தென்னிந்திய மாநிலங்கள்ல அரசியல் பிரதிநிதித்துவம் உரிமைக்கு மிகவுமே அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வகையில மக்கள் தொகை அடிப்படையிலான நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பை அனைத்து கட்சி கூட்டம் ஒருமனதா கடுமையா எதிர்த்தாங்க. இந்த வரையறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து மேலுமே முப்பது ஆண்டுகளுக்கு நீடிக்கப்படணும்னு பிரதமர் மோடி வந்து நாடாளுமன்றத்துல உறுதியளிக்கணும் உள்ளிட்ட தீர்மானங்களை வந்து நிறைவேற்றினாங்க.